Hello friends, welcome to Maha Tip channel. இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலை வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தங்கம் விலை வந்து கடந்த வாரமாக வந்து உயர்ந்தது குறைஞ்சது அப் அண்ட் டவுன்ஸ் வந்து இருந்துகிட்டே இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையில வந்து எந்த சேஞ்சஸுமே இல்லை. சனிக்கிழமை என்ன வந்து தங்கத்தோட விலை இருந்ததோ அதே விலை தான் வந்து இன்றைக்கி கன்டினியூ ஆகுது. அதில் வந்து எந்த சேஞ்சஸும் இல்லை. இன்றைக்கி என்ன ரேட்டுன்னு பார்க்கலாம். 22 கேரட் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து 9160 ரூபா. அதுவே 8 கிராம் ஒரு சவரன் வந்து 73,280 ரூபா. இன்றைக்கி வந்து வெள்ளி விலை எவ்வளோனா ஒரு கிராம் வந்து 126 ரூபா. இன்றைக்கி வந்து எந்த சேஞ்சஸும் இல்லை. சாட்டர்டே என்ன வெள்ளி விலையோ அதே தான் கன்டினியூ ஆகுது. 1 kg silver வந்து 1,26,000 ரூபா. 24 carat gold rate pure gold இன்றைக்கி ஒரு கிராம் வந்து 9,993 ரூபா. அதுவே ஒரு சவரன் வந்து 79,944 ரூபா. நம்ம சேனலில் வந்து கோல்டு ரிலேட்டட் வீடியோஸ் வந்து வந்துட்டுருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.